Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான Pochampally ikat silk cotton saree தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு டிமாண்டிங்கான கலெக்ஷன். நிறைய பேர் திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருந்த ஸ்டாக் வந்து ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். போச்சம்பள்ளி இக்கட் சில்க் காட்டன் தாங்க பார்க்க போறோம். இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ்ங்க. அது வந்து இப்போ வந்து நம்ம செகண்ட் டைம் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, இது வந்து உங்களுக்கு சூப்பரான silk cotton saree, Pochampally silk cotton சாரில வந்திருக்கும். இந்த பாடி போர்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லைன்ஸ்ல வந்து இக்கட் டிசைன் வச்சு வந்திருக்கு. டபுள் சைடுமே சூப்பரான இந்த கோல்டன் ஜரி பார்டர் வச்சு வந்திருக்குங்க. இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் மெட்டீரியல், நல்ல ஒரு இந்த ஷைனிங் வந்து உங்களுக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியலங்க. இது இந்த போச்சம்பள்ளி சாரி வந்து நம்ம சாய் டெக்ஸ்ல நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் தெரியும் இதோட ஃபினிஷிங் எப்படி இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஷைனிங் ஃபினிஷிங்கோட இருக்குங்க. மெரூன் கலர்ல இந்த கலர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் டோன்ல இருக்கிறதுனால உங்களுக்கு கரெக்டா கலர் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஒரு மெரூன் கலர் நீங்க இது வந்து அந்த மாதிரியான ஒரு டோன்ல இருக்கு. சூப்பரா இருக்குங்க. இந்த டபுள் சைடுமே இந்த கோல்டன் ஜரி வச்சு ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ் வேர் கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க. இதோட பல்லு பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, உங்களுக்கு ஃபுல்லுமே ஒரு இக்கட் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்காங்க. சூப்பரான ஒரு இக்கட் டிசைனுங்க. நல்ல ஒரு டபுள் டோன்ல இருக்கு. சாரியோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வருதுங்க. போச்சம்பள்ளி இக்கட் சில்க் காட்டன் சாரியோட ரேட்டு நம்ம கொடுக்குற ரேட்டு நீங்க எங்க தேடினாலும் கிடைக்காதுங்க. அந்த மாதிரியான ஒரு சேலஞ்சிங் ரேட்ல கொடுக்குறோம். ஃபைவ் எயிட்டி மட்டும் தாங்க with blouse collections. Number two, இந்த நம்பர் தெரியுற மாதிரி நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாத்துலயுமே நம்மளுக்கு இப்ப நான் காமிக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு மல்டிபிள்ஸ் இருக்கு. நான் சிங்கிள்ஸ் இருக்கும் போதுமே நான் உங்களுக்கு சொல்றேன் இதெல்லாம் சிங்கிள் சாரின்னு. இதெல்லாம் வந்து உங்களுக்கு மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு சாரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும், இப்படி இருக்குங்க. இது வந்து பல்லு போர்ஷன். இது வந்து இங்க மேல இருக்குது பாத்தீங்களா, இதுதான் உங்களுக்கு பாடி போர்ஷன். பாடி போர்ஷன் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இது பல்லு போர்ஷன். உங்களுக்கு வித் பிளவுஸ், பிளவுஸ் வந்து இந்த சேலையோட இந்த சே சேம் கலரே உங்களுக்கு வருங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு பிளாக் கலருங்க, ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு சாரி சாரியோட பாடி போர்ஷன் இந்த மாதிரி வரும். இது வந்து உங்களுக்கு இங்க பாருங்க, சூப்பரா ரொம்ப அழகா இருக்குங்க. உங்களுக்கு பல்லு வந்து செம்ம ரிச்சா இருக்கு. இந்த கோல்டன் ஜரி பாத்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு உங்களுக்கு வந்து நல்ல ரிச் லுக் கொடுக்குங்க. பிளாக் கலர் பாருங்க, ரொம்ப சூப்பரா அழகா இருக்குங்க.
இது நம்பர் ஃபோருங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல சூப்பரான கலரோட கொண்டு வந்திருக்கோம். இது சாரியோட பல்லு போர்ஷன் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த கலர்ல வரும் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா போச்சம்பள்ளி இக்கட் சில்க் காட்டன் மெட்டீரியலுங்க. பியூர் காட்டன் மெட்டீரியல் வராது, உங்களுக்கு சில்க் மெட்டீரியல் மாதிரி ஒரு டபுள் டோன்ல வரும். கண்டிப்பா கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. லாஸ்ட் டைம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ரிப்பீட்டடா இந்த கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தீங்க. ஸோ யாருக்கு கிடைக்கலையோ அவங்களுமே வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா சாரியோட பல்லு. இது வந்து சாரி நம்பர் ஃபைவுங்க. உங்களுக்கு வந்து இந்த நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நல்ல சூப்பரான ஒரு நேவி ப்ளூ கலர். இது பாருங்க, உங்களுக்கு நம்பர் சிக்ஸ், நல்ல ஒரு பிஸ்தா கிரீன், சூப்பரா இருக்குங்க. இந்த கலர்லாம் வந்து வியர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளூலேயே நிறைய வெரைட்டி கலர்ஸ் வேரியேஷன்ஸோடு கொண்டு வந்திருக்கோங்க. இது பாருங்க, இது சாரியோட பல்லு. எல்லாமே டபுள் டோன்ல இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம மார்ச் எயிட் கிவ் அவேவோட சிக்ஸ்த்து வீடியோங்க. First video Patola silk, second video Veldhari, third video பார்த்தீங்கன்னா Mulmul cotton, fourth video Chettinadu cotton saree, fifth video வந்து உங்களுக்கு காட்டன் சாரீ காம்போ ஆஃபர்ல போட்டோம். இது வந்து சிக்ஸ்த்து வீடியோ. ஸோ இந்த வீடியோவோட கமெண்ட்ஸு லைக் அண்ட் கமெண்ட்ஸுமே வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இந்த வீடியோவுக்கு அடுத்தது ஒரு வீடியோ வரும், அதுதான் பார்த்தீங்கன்னா ஃபைனல் வீடியோ, செவன்த் வீடியோ. அந்த வீடியோவோட நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கிவ்அவேவோட வீடியோ வந்து முடியுதுங்க. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, வாட்ஸ்அப்பில் அந்த கமெண்டுமே வந்து சென்ட் பண்ணுங்க. அப்போதான் வந்து யார் கமெண்ட் பண்ணியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம வந்து கலெக்ஷனோட ரிவ்யூமே எனக்கு கமெண்ட்ல கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு கலரு. உங்களுக்கு இங்கே பல்லு போர்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட் டிசைன் வச்சிருக்குங்க, ரொம்ப அழகா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா சாரி நம்பர் டென்னுங்க. உங்களுக்கு நம்பர் தெரியுதான்னு தெரியல, கரெக்டா நம்பர் தெரியுற மாதிரி கொஞ்சம் எனக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா ஈஸியா இருக்கும். கொஞ்சம் இது ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இதுல வந்து கலர்ஸ் லைட் டிஃப்ரெண்ட் தான் இருக்கு. ஸோ நம்ம நீங்க கேட்கும் போது கரெக்டா நம்ம ஆர்டர் எடுத்து கொடுக்கணுன்றதுக்காக இந்த சிஸ்டம் கொண்டு வந்திருக்கோம். நிறைய பேர் நம்ம கஸ்டமர்ஸே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதுவுமே சொல்லியிருக்கிறாங்க, நீங்க வந்து நம்பர்ஸ் போடுங்க சிஸ்டர், எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டைம் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம், பார்க்கலாங்க. உங்களுக்கெல்லாம் ஈஸியா இருக்கான்னு கொஞ்சம் சொல்லுங்க கமெண்ட்ல. இந்த நம்பர் சிஸ்டம் சூப்பரான ஒரு பல்லுங்க.
With blouse collection. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டிங்க. உங்களுக்கு எங்கே தேடினாலும் இந்த ரேட்டு கிடைக்காது. ஸோ கலெக்ஷன்ஸ் பார்த்த உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, நம்பர் டுவெல், நம்பர் பன்னெண்டுங்க. இங்கே பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ஒரு கோல்டு கலர் மாதிரி இருக்கு. உங்களுக்கு இந்த கோல்டன் ஜரி உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு இது. இது பாத்தீங்கன்னா நம்பர் தேர்ட்டீன். இங்க பாருங்க, நல்ல ஒரு கிரீன் கலர். எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்பர் ஃபோர்டீன் நீங்களுமே பார்த்துருப்பீங்க. ஒரு கிரீன்லயே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் செவன் கலர்ஸ் இருக்கு. ஸோ அதனால தான் நீங்கள் எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பும் போதும் சரி, நம்மளுக்கு டிஸ்பேச் பண்ணும் போதும் வந்து இது வந்து ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குங்க. அதனால தான் இந்த டைம் வந்து இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் ஃபோர்டீன்னா டக்குன்னு நம்ம அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான். இது பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் நம்பருங்க. Saree number fifteen. சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வருது. எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் ஃபைவ் எயிட்டி மட்டும்தாங்க. Saree number sixteen. இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பல்லு, ரொம்ப அழகான இக்கட் டிசைனோட கொண்டு வந்திருக்கோம். நீங்க சாரி வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுக்கும் போது கொஞ்சம் வந்து ஸ்கிரீன்ஸ் இந்த நம்பர் தெரியுற மாதிரி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஈஸியா இருக்கும் நம்மளுக்கு ஆர்டர் எடுக்கும் போதுமே சரி. இங்க பாருங்க, டிஃப்ரெண்டா இருக்கு இந்த கலர். செவன்டீன். உங்களுக்கு ஸ்கிரீன் கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நம்பர் தெரியலன்னா நெக்ஸ்ட் டைம் இன்னும் கொஞ்சம் பெருசா போடலாம். இப்போ பாத்தீங்கன்னா நான் வந்து இப்போ ஃபர்ஸ்ட் டைம் போட்டிருக்கேன். இந்த நம்பர் உங்களுக்கு தெரியுதான்னு கொஞ்சம் பாருங்க. இங்க பாருங்க, எயிட்டீன் தெரியுதுங்களா? கொஞ்சம் எடுக்கும் போது கொஞ்சம் நம்பர் தெரியுற மாதிரி கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுத்து அனுப்புங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கலாங்க இந்த இந்த மெத்தடு நம்மளுக்கு எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து நம்மளுக்கு கரெக்டாக செட் ஆச்சுன்னா கண்டினியூ பண்ணலாம், இல்லைன்னா நம்ம பார்த்துக்கலாங்க. இங்கே பாருங்க, சாரியோட நம்பர் பார்த்தீங்கன்னா நைன்டீன். இது வந்து உங்களுக்கு பல்லுங்க. எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக வெயிட்டிங்ல இருக்கு. உமன்ஸ் டே கிவ்அவேவோட கடைசி வீடியோ நாளைக்கு வருதுங்க. ஸோ அந்த வீடியோவும் பார்த்துட்டு நீங்க எல்லா வீடியோத்தோட லைக் அண்ட் கமெண்டை வந்து ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்க. இதுல இருந்து ஏதாவது ஒரு கலெக்ஷன்ஸை நீங்க சாரி வாங்கியிருந்தா போதும்.
ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, ஸ்க்ரீன்ஷாட்டுமே நிறைய பேர் அனுப்பிச்சிருக்கீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுப்பாமலும் இருக்கீங்க. எல்லாருமே கண்டிப்பாக சென்ட் பண்ணுங்க. நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் எல்லாருமே வாங்கியிருக்கீங்க. வாங்க, இந்த கிவ் அவே பார்த்தீங்கன்னா மார்ச் எயிட் அன்னைக்கு நம்ம எப்பவும் போல நம்ம Sai Texல எயிட் தேர்ட்டிக்கு வீடியோ வரோங்க. அதில் வந்து இந்த வின்னர்ஸ் மூணு பேரை நம்ம வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ எனக்குமே வந்து யார் அந்த வின்னர்ஸ்ன்ட்டு ரொம்ப வந்து ஒரு வெயிட்டிங்கில் தான் நானும் இருக்கேன். கண்டிப்பாக நம்ம Sai Texல எல்லாருமே கமெண்ட் பண்ணுறீங்க, லைக் பண்ணுறீங்க. பாருங்க, saree number twenty three, saree number twenty four. உங்களுக்கு நம்பர் தெரியலன்னா கொஞ்சம் ஜூம் பண்ணி நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்க. முடிஞ்சால் நீங்கள் சென்ட் பண்ணுங்க, எப்படின்னு பார்த்துக்கலாம். இந்த டைம் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம போட்டிருக்கோம். நம்பர் வந்து கரெக்டாக தெரிகிற மாதிரி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லைங்க. இது வந்து நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ். நம்ம கிவ் அவேவோட தேர்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ருபீஸ், ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள சாரீ நம்ம கொடுக்க போகிறோம். செகண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா மதிப்புள்ள சாரீ. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சாரீ கொடுக்க போகிறோம். இது எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு டூ சாரீலேருந்து ஃபோர் சாரீ, ரெண்டாயிரம் ரூபாய்க்குலேருந்து ஒரு சிக்ஸ் சாரீ வரைக்குமே கூட வருங்க. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. மார்ச் எயிட் தேர்ட்டிக்கு நம்ம வீடியோ வந்து நம்ம எப்பவும் போல் வரும். அதில் வந்து வீடியோ நம்ம வின்னர்ஸுமே நம்ம அனௌன்ஸ் பண்ண போகிறோம். அது பார்த்தீங்கன்னா சாட்டர்டே வருதுங்க இல்லையா, ஃப்ரைடே அன்னைக்கு வர வீடியோக்கு நீங்கள் ஒரு த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் தாங்க அதுக்கு கமெண்ட்ஸ் லைக் வந்து நம்ம பண்ண வந்து த்ரீ ஓ கிளாக் வர கமெண்ட்ஸ் லைக்ஸ் இதுக்குள்ள வர இதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து அந்த கான்டெஸ்ட் கிவ்அவேக்கு நம்ம எடுத்துக்க போறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா த்ரீ ஓ கிளாக் மேலே வீடியோ எடுத்து நெக்ஸ்ட் டேக்கு நம்ம ரெடி பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் வர வீடியோஸ் மட்டும் தான் நம்ம எடுத்துப்போம். இன்னைக்கு நீங்க ஃபுல்லா இந்த வீடியோல நீங்க பண்ணலாம். இங்க பாருங்க, சாரீ நம்பர் டுவெண்ட்டி செவன். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் ரொம்ப வந்து ஒரு டிமாண்டிங்காக போன கலருங்க. இங்க பாருங்க, நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருந்தீங்க. எல்லா கலர்ஸுமே சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். நல்லா உங்களுக்கு ஒரு டபுள் டோன்ல இருக்கும் உங்களுக்கு சாரீ. உங்களுக்கு பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தெரியல, உங்களுக்கு நேர்ல பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்குதுங்க இந்த சாரீ. நிறைய பேர் ரிப்பீட்டடா இன்னை வரைக்குமே கேட்டுட்டு. Saree number twenty nine.
இது பார்த்தீங்கன்னா சாரி நம்பர் சூப்பரான ஒரு இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹைலைட்டடா இருக்குங்க. உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ் வேர் கலெக்ஷன்ஸ் லைட் வெயிட்டா இருக்கும். இந்த சாரீ மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ச் யூஸ் பண்ண தேவையில்ல, நீங்க அயன் பண்ண தேவையில்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்காகவே, ஏன்னா நம்ம சாய் டெக்ஸ்ல நிறைய டீச்சர்ஸ், டாக்டர்ஸ், நிறைய ப்ரொஃபஷனலிஸ்ட்லாம் நிறைய பேர் இருக்கீங்க. எல்லாத்துக்குமே வந்து யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கிற மாதிரி காட்டன்ஸும் கொண்டு வரணும்னு தான் இந்த மாதிரி கொண்டு வரோங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்க் காட்டன் காட்டன் மெட்டீரியல்லையே நீங்க வந்து நீங்க ரொம்ப வந்து இதுக்கு நீங்க மெனக்கெட தேவையில்ல, அயன் பண்ணி ஸ்டார்ச் யூஸ் பண்ணணும் அதெல்லாம் இல்லாம நீங்க நல்ல ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வேறாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா Pochampally ikat silk cotton saree.
Explain how
எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ்ஸ்லாம் வச்சிங்கன்னா ரொம்ப அழகா நிற்குங்க. இது வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் எயிட்டி மட்டும்தாங்க. இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டார்க் அண்ட் லைட் ஷேட் ரெண்டு கலர்லயுமே வந்திருக்கு. இன்னைக்கு க கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் அண்ட் லைட் ஷேட் ரெண்டுமே வந்திருக்கு. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.
At uh, farm.